பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில ayalan திரைப்படம் வெளியாகி இருக்குது. இன்று நேற்று நாளை திரைப்படத்தின் இயக்குனர் ரவிக்குமார் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிப்பில் இந்த திரைப்படம் உருவாகி இருக்குது. இந்த படத்துல ரகுல் பிரீத் சிங், யோகி பாபு உட்பட பல நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்திற்கு AR Rahman இசையமைச்சிருக்கிறாரு. ஏலியனை கதைக்களமாக கொண்டு ayalan திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்குது. ஏலியன் கதாபாத்திரத்திற்கு நடிகர் சித்தார்த் குரல் கொடுத்திருக்கிறாரு. 2018ஆம் ஆண்டு இந்த திரைப்படத்தின் பணிகள் தொடங்கிய நிலையில பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக முடங்கியது. தற்போது அத்தனைக்கும் தீர்வு கண்ட நிலையில பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் ayalan திரைப்படம் வெளியாக இருக்குது. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள வெற்றி திரையரங்கில் வெளியான ayalan படத்தை தனது ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்த சிவகார்த்திகேயன் ரசிகர்களை நோக்கி கையசைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவகார்த்திகேயன், ஃபிக்ஷன் மற்றும் ஃபேண்டசி விஷயங்களை சேர்ந்தது இந்த படம். நம்ம ஊர்ல இந்த மாதிரியான திரைப்படங்கள் மிகவும் குறைவு. அதை முயற்சி பண்ணியிருக்கிறோம் என்பது மிகவும் சந்தோஷமான விஷயம். அதிகமான சிஜி காட்சிகளை நமக்கு கொடுக்கப்படுகிற பட்ஜெட்ல சரியாக நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்பதுதான் மொத்த குழுவின் உழைப்பும். எவ்வளவு சிறப்பாக பண்ண முடியுமோ அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். மற்றவர்களின் கருத்துக்காக காத்திருக்கிறேன். நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க, ரிப்பீட்ல வாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு.